இனி வருவது களவியல்.
இன்பமும் பொருளும் அரணும் என்றாங்கு அன்பொடு புணர்ந்த ஐந்திணை மருங்கின் காமக் கூட்டம் காணும் காலை மறையோர் தேத்து மன்றல் எட்டனுள் துறையமை நல்யாழ் துணைமையோர் இயல்பே. ஒன்றே வேறே என்று இரு பால்வயின் ஒன்றி உயர்ந்த பாலது ஆனையின் ஒத்த கிழவனும் கிழத்தியும் காண்ப மிக்கோனாயினும் கடிவரை இன்றே. சிறந்துழி ஐயம் சிறந்தது என்ப இழிந்துழி இழிபே சுட்டலான. வண்டே இழையே வள்ளி பூவே கண்ணே அலமரல் இமைப்பே அச்சம் என்று அன்னவை பிறவும் ஆங்கண் நிகழ நின்றவை களையும் கருவி என்ப. நாட்டம் இரண்டும் அறிவு உடம்படுத்தற்கு ஊட்டி உரைக்கும் குறிப்புரையாகும். குறிப்பே குறித்தது கொள்ளும் ஆயின் ஆங்கவை நிகழும் என்மனார் புலவர். பெருமையும் உரனும் ஆடூமேன அச்சமும் நாணும் மடனும் முந்துறுதல் நிச்சமும் பெண்பாற்கு உரிய என்ப. வேட்கை ஒருதலை உள்ளுதல் மெலிதல் ஆக்கம் செப்பல் நாணுவரை இரத்தல் நோக்குவ எல்லாம் அவையே போறல் மறத்தல் மயக்கம் சாக்காடு என்று இச்சிறப்புடை மரபினவை களவு என மொழிப. முன்னிலையாக்கல் சொல் வழிப்படுத்தல் நல்நயம் உரைத்தல் நகை நனி உறா அந்நிலை அறிதல் மெலிவு உளக்குறுத்தல் தன்னிலை உரைத்தல் தெளிவு அகப்படுத்தல் என்று இன்னவை நிகழும் என்மனார் புலவர். மெய் தொட்டுப் பயிரல் பொய் பாராட்டல் இடம் பெற்றுத் தழால் இடையூறு கிளத்தல் நீடு நினைந்து இரங்கல் கூடுதல் உறுதல் சொல்லிய நுகர்ச்சி வல்லே பெற்றுழி தீராத் தேற்றம் உளப்படத் தொகையி பேராச் சிறப்பின் இரு நான்கு கிளவியும் பெற்ற வழி மகிழ்ச்சியும் பிரிந்த வழி கலங்கலும் நிற்பவை நினை நிகழ்பவை உரைப்பினும் குற்றம் காட்டிய வாயில் பெட்பினும் பெட்ட வாயில் பெற்று இரவு வலியுறுப்பினும் ஊரும் பேரும் கெடுதியும் பிறவும் நீரின் குறிப்பின் நிரம்பக் கூறி தோழியை குறையுறும் பகுதியும் தோழி குறை அவட்சார்த்தி மெய்யுறக் கூறலும் தண்டாது இறப்பினும் மற்றைய வழியும் சொல்லவற்சார்த்தலின் புல்லிய வகையினும் அறிந்தோளயர்ப்பின் அவ்வழி மருங்கின் கேடும் பீடும் கூறலும் தோழி நீக்கலின் ஆகிய நிலைமையும் நோக்கி மடல்வா கூறும் இடனுமாறுண்டே. பண்பின் பெயர்ப்பினும் பரிவுற்று மெலியினும் அன்புற்று நகினும் அவற்பெற்று மலியினும் ஆற்றிடை உறுதலும் அவ்வினைக்கு இயல்பே. பாங்கன் நிமித்தம் 12 என்ப. முன்னைய மூன்றும் கைக்கிளை குறிப்பே. பின்னர் நான்கும் பெருந்திணை பெறுமே.
முதலொடு புணர்ந்த யாழோர் மேன தவலரும் சிறப்பின் ஐந்நிலம் பெறுமே. இருவகை குறிபிழைப்பு ஆகிய இடத்தும் காணா வகையின் பொழுது நனியிகப்பினும் தானகம் புகான் பெயர்தல் இன்மையின் காட்சி ஆசையின் களம்புக்குக் கலங்கி வேட்கையின் மயங்கிக் கையறு பொழுதினும் புகாக்காலைப் புக்கு எதிர்ப்பட்டுழி பகாவிருந்தின் பகுதிக் கண்ணும் வேளாண் எதிரும் விருப்பின் கண்ணும் தாளாண் எதிரும் பிரிவினானும் நாணு நெஞ்சு அலைப்ப விடுத்தற்கண்ணும் வரைதல் வேண்டித் தோழி செப்பிய புரைதீர் கிளவி புல்லிய எதிரும் வரைவு உடன்படுதலும் ஆங்கு அதன் புறத்துப் புரைபட வந்த மறுத்தலொடு தொகை கிழவோள் மேன என்மனார் புலவர். காமத்திணையின் கண்ணின்று வரூம் நாணும் மடனும் பெண்மைய ஆகலின் குறிப்பினும் இடத்தினும் அல்லது வேட்கை நெறிப்படவாரா அவள்வயினான. காமம் சொல்லா நாட்டம் இன்மையின் ஏமுற இரண்டும் உளையன மொழிப. சொல் எதிர் மொழிதல் அருமைத்தாகலின் அல்ல கூற்று மொழி அவள்வயினான. மறைந்து அவர்காண்டல் தற்காட்டுறுதல் நிறைந்த காதலின் சொல் எதிர் மழுங்கல் வழிபாடு மறுத்தல் மறுத்து எதிர்கோடல் பழிதீர் முறுவல் சிறிதே தோற்றல் கைப்பட்டுக் கலங்கினும் நாணுமிகவரினும் இட்டுப் பிரிவு இரங்கினும் அருமை செய்து அயர்ப்பினும் வந்த வழி எள்ளினும் விட்டு உயிர்த்து அழுங்கினும் நொந்து தெளிவு ஒழிப்பினும் அச்சம் நீடினும் பிரிந்த வழி கலங்கினும் பெற்ற வழி மலியினும் வரும் தொழிற்கு அருமை வாயில் கூறினும் கூறிய வாயில் கொள்ளா காலையும் மனைப்பட்டு கலங்கிச் சிதைந்த வழித்தோழிக்கு நினைத்தல் சான்ற அருமறை உயிர்த்தலும் உயிரா காலத்து உயிர்த்தலும் உயிர் செல வேற்று வரைவு வரின் அது மாற்றுதற்கண்ணும் நெறிப்படு நாட்டத்து நிகழ்ந்தவை மறைப்பினும் பொறியின் யாத்த புணர்ச்சி நோக்கி ஒருமை கேண்மையின் உருகுறை தெளிந்தோள் அருமை சான்ற நாலிரண்டு வகையின் பெருமை சான்ற இயல்பின் கண்ணும் பொய்தலை அடுத்த மடலின் கண்ணும் கையறு தோழி கண்ணீர் துடைப்பினும் வெறியாட்டு இடத்து வெறுவின் கண்ணும் குறியின் ஒப்புமை மருடற் கண்ணும் வரைவு தலைவரினும் களவு அறிவுரினும் தமர் தற்காத்த காரணமருங்கினும் தன் குறி தள்ளிய திருளாக்காலை வந்தவன் பெயர்ந்த வரும் களம் நோக்கி தன் பிழைப்பாகத் தழீ தேரலும் வழியின்று நிலைய இயற்படு பொருளினும் பொழுதும் மாறும் புரைவது அண்மையின் அழிவு தலை வந்த சிந்தை கண்ணும் காமம் சிறப்பினும் அவன் அழி சிறப்பினும் ஏமம் சான்ற உவகை கண்ணும் தன்வையின் உரிமையும் அவன்வையின் பரத்தையும் அன்னவும் உளவே ஓரிடத்தான. வரைவிடை வைத்த காலத்து வருந்தினும் வரையா நாளிடை வந்தோன் முட்டினும் உரை என தோழிக்கு உரைத்தற்கண்ணும் தானே கூறும் காலமும் உளவே. உயிரினும் சிறந்தன்று நாணே நாணினும் செயிர்தீர் காட்சி கற்புச் சிறந்தன்று என தொல்லோர் கிளவி புல்லிய நெஞ்சமுடு காமக்கிழவன் உள்வழிப்படினும் தாயில் நல்மொழி கிழவி கிளப்பினும் ஆவகை பிறவும் தோன்றுமன் பொருளே. நாற்றமும் தோற்றமும் ஒழுக்கமும் உண்டியும் செய்வினை மறைப்பினும் செலவினும் பயில்வினும் புணர்ச்சி எதிர்ப்பாடு உள்ளுறுத்து வரோம் உணர்ச்சி ஏழினும் உணர்ந்த பின்றை மெய்யினும் பொய்யினும் வழிநிலை பிழையாது பல்வேறு கவர் பொருள் நாட்டத்தானும் குறையுறற்கு எதிரிய கிழவனை மறையுறப் பெருமையின் பெயர்ப்பினும் உலகு உரைத்து ஒழிப்பினும் அருமையின் அகற்சியும் அவள் அறிவுறுத்துப் பின்வா என்றலும் பேதைமை ஊட்டலும் முன் உரு புணர்ச்சி முறை நிறுத்து உரைத்தலும் அஞ்சி அச்சுறுத்தலும் உரைத்துழி கூட்டமுடு எஞ்சாது கிளந்த இரு நான்கு கிளவியும் வந்த கிழவனை மாயம் செப்பி பொறுத்த காரணம் குறித்த காலையும் புணர்ந்த பின் அவன் வயின் வணங்கற்கண்ணும் குறைந்து அவட்படரினும் மறைந்தவள் அருக தன்னொடும் அவளொடும் முதல் மூன்று அலை பின்னிலை நிகழும் பல்வேறு மருங்கினும் நல்லயம் பெற்றுழி நயம் புரியிடத்தினும் எண்ணரும் பல்நகை கண்ணிய வகையினும் புணர்ச்சி வேண்டினும் வேண்டா பிரிவினும் வேளாண் பெருநெறி வேண்டிய இடத்தினும் புணர்ந்துழி உணர்ந்த அரிமடச் சிறப்பினும் ஓம்படைக் கிளவிப் பாங்கின் கண்ணும் செங்கடு மொழியான் சிதை உடைத்து ஆயினும் என்பு நெகப் பிரிந்தோள் வழி சென்று கடை அன்பு தலையடுத்த வன்புரை கண்ணும் ஆற்றது தீமை அறிவுறு கலக்கமும் காப்பின் கடுமை கையறவரினும் களனும் பொழுதும் வரை நிலை விலக்கி காதல் மிகுதி உளப்படப் பிறவும் நாடும் ஊரும் இல்லும் குடியும் பிறப்பும் சிறப்பும் இறப்ப நோக்கி அவன் வயின் தோன்றிய கிளவியொடு தொகை அனை நிலை வகையான் வரைதல் வேண்டினும் ஐயச் செய்கை தாய்க்கு எதிர் மறுத்து பொய்யன மாற்றி மெய்வழி கொடுப்பினும் அவள் விலங்குறினும் களம்பெறக் காட்டினும் பிறன் வரைவு ஆயினும் அவன் வரைவு மறுப்பினும் முன்னிலை அரண் எனப்படுதல் என்று இருவகைப் புரைதீர் கிளவி தாயிடை புகுப்பினும் வரைவு உடன்பட்டோர் கடாவல் வேண்டினும் ஆங்கு அதன் தன்மையின் வன்புரை உளப்பட பாங்குற வந்த நாலெட்டு வகையும் தாங்கரும் சிறப்பின் தோழிமேன. களவு அலராயினும் காமம் மெய்ப்படுப்பினும் அளவு மிகத் தோன்றினும் தலை பெய்து காணினும் கட்டினும் கழங்கினும் வெறியன இருவரும் ஒட்டிய திறத்தான் செய்தி கண்ணும் ஆடிய சென்றுழி அழிவு தலைவரினும் காதல் கைமிகக் கனவின் அறற்றலும் தோழியை வினாவலும் தெய்வம் வாழ்த்தலும் போக்குவுடன் அறிந்த பின் தோழியொடு கெழி கற்பின் ஆக்கத்து நிற்றற்கண்ணும் பிரிவின் எச்சத்தும் மகள் நெஞ்சு வலிப்பினும் இருபால் குடிப்பொருள் இயல்பின் கண்ணும் இன்ன வகையின் 13 கிளவியொடு அன்னவை பிறவும் செவிலிமேன. தாய்க்கும் வரையார் உணர்வு உடம்படினே கிழவோனறியா அறிவினள் இவள் என மையறு சிறப்பின் உயர்ந்தோர் பாங்கின் ஐயக் கிளவியின் அறிதலும் உரித்தே. தன் உருவேட்கை கிழவன் முன்கிளத்தல் எண்ணும் காலை கிழத்திக்கு இல்லை பிற நீர் மாக்களின் அரிய ஆயிடை பெய்நீர் போலும் உணர்விற்று என்ப.
காமக் கூட்டம் தனிமையின் பொலிதலின் தாமே தூதுவர் ஆகலும் உரித்தே. அவன் வரம்பு இரத்தல் அறம் தனக்கு இன்மையின் களம் சுட்டுக் கிளவி கிழவியது ஆகும் தான் செலர்க்கு உரிய வழி ஆகலான.
தோழியின் முடியும் இடனுமாறுண்டே. முன்னாள் அல்லது துணையின்று கழியாது அந்நாளகத்தும் அதுவரை வின்றே. பல்நூறு வகையினும் தன்வயின் வரும் நல்நயமருங்கின் நாட்டம் வேண்டலின் துணை சுட்டுக் கிளவி கிழவியது ஆகும். துணையோர் கருமம் ஆகலான. ஆய்பெரும் சிறப்பின் அருமறை கிளத்தலின் தாயெனப்படுவோள் செவிலியாகும். தோழிதானே செவிலி மகளே சூழ்தலும் உசாத்துணை நிலைமையின் பொலிமே. குறையுற உணர்தல் முன்னுற உணர்தல் இருவரும் உள்வழி அவன் வரவு உணர்தல் என மதியுடம்படுத்தல் ஒரு மூவகைத்தே. அன்ன வகையான் உணர்ந்த பின் அல்லது பின்னிலை முயற்சி பெறாள் என மொழிப. முயற்சி காலத்து அதற்பட நாடி புணர்த்தல் ஆற்றலும் அவள் வயினான. குறியெனப்படுவது இரவினும் பகலினும் அரிய கிளந்த ஆற்றது என்ப. இரவுக்குரியே இல்லகத்துள்ளும் மனையோர் கிளவி கேட்கும் வழியதுவே. மனையகம் புகா காளையான. பகல் புணர்க்களனே புறன் என மொழிப. அவளறிவு உணர வருவழியான. அல்ல குறிப்படுதலும் அவள் வயின் உரித்தே. அவன் குறிமயங்கிய அமைபொடுவரினே. ஆங்காங்கொழுகும் ஒழுக்கமும் உண்டே ஓங்கிய சிறப்பின் ஒரு சிறையான. மறைந்த ஒழுக்கத்து ஓரையும் நாளும் துறந்த ஒழுக்கம் கிழவோர்க்கு இல்லை. ஆற்றினது அருமையும் அழிவும் அச்சமும் ஊரும் உளப்பட அதன் ஓர் அன்ன. தந்தையும் தன்னையும் முன்னத்தின் உணர்வ தாயறிவுறுதல் செவிலியோடு ஒக்கும். அம்பலும் அலரும் களவு வெளிப்படுத்தலின் அங்கு அதன் முதல்வன் கிழவன் ஆகும். வெளிப்பட வரைதல் படாமை வரைதல் என்று ஆயிரண்டு என்ப வரைதல் ஆறே.
வெளிப்படைதானே கற்பினொடு ஒப்பினும் ஞாங்கற்கிளந்த மூன்று பொருளாக வரையாது பிரிதல் கிழவோர்க்கில்லை.